அஸ்ஸலாமு அலைக்கும்.
எந்த தோழர் தன் கனவில் பாங்கு சத்தத்தை கேட்டார்?
அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு.
முதல் முதலில் பாங்கு சொன்னது யார்?
பிலால் ரலியல்லாஹு அன்ஹு.
எந்த நபித்தோழருக்கு பூனையை மிகவும் பிடிக்கும்?
அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு.
உஹது போரில் எந்த நபித்தோழருடைய இறப்பால் நபிகளார் மனமுடைந்து அழுதார்கள்?
ஹம்ஜா ரலியல்லாஹு அன்ஹு.
நெக்ஸ்ட் நீ கேளுப்பா.
ம் சரிப்பா. உமர் அலி அவர்களின் மனமாற்றத்திற்கு காரணமாக அமைந்த சூரா எது?
தாஹா சூரா.
உமர் அலி அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூட்டிய புனை பெயர் என்ன?
அல் ஃபாரூக்.
மதினாவாசிகளுக்கு இஸ்லாத்தை பற்றிய ஞானத்தை கற்றுக் கொடுப்பதற்கு நபிகளார் யாரை அனுப்பி வைத்தார்கள்?
முசப் ரலியல்லாஹு அன்ஹு.
அபு தாலிப் கதீஜா ரலி அவர்கள் இறந்த ஆண்டு என்னவாக கருதப்பட்டது?
கவலை ஆண்டாக கருதப்பட்டது.